Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது 2024 ஆண்டு முடியறதுக்கு இன்னும் 7 நாட்கள் மட்டுமே இருக்குது. இந்த 7 நாட்கள் முடிந்ததுக்கு பின்னாடி திரும்ப இதே 7 நாட்கள் தான் வரும். ஆனால் திரும்ப இதே வருடம் வராது. 2024 முடிந்து 2025 வருடமானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய புதிய வருடத்துடைய பஞ்சாங்கத்தை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதன்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே புதிய வருடத்தில் தலையெழுத்து மாறும். இந்த வருடம் போல வரக்கூடிய வருடம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய வருடம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வருடம் போல வரக்கூடிய வருடம் நன்மையாக இருக்குமா, இல்லை உங்களுக்கு இந்த வருடம் தீமை இருந்ததுன்னா வரக்கூடிய வருடம் நன்மை இருக்குமா, இல்லை இந்த வருடம் உங்களுக்கு தீமை இருக்கிறதுனால வரக்கூடிய வருடம் என்ன மாதிரி தீமை திரும்ப வரும் போன்ற நிறைய முக்கியமான தாள்களை வந்து ஜோதிடர்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கணிச்சிருக்காங்க. அவங்க கணிச்ச அந்த தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். 12 ராசிக்காரங்களுக்குமே ஷேர் பண்ண போகிறேன். 12 ராசிக்காரங்களுமே உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை வந்து முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத நான் சொன்னதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வீடியோவை பார்க்கக்கூடியவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது 2025 புத்தாண்டுக்கான ராசி பலன். மேஷம் முதல் மீன வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரங்களுக்கு புத்தாண்டு பலன் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத முழு விவரத்தோடு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புத்தாண்டு பிறக்க இன்னும் 7 நாட்கள் இருக்குது. வரக்கூடிய இந்த புத்தாண்டு பல்வேறு மாற்றங்களை தரும் என்ற நம்பிக்கையில் ஒவ்வொருவருமே இருப்போம். அந்த வகையில் 12 ராசிக்காரங்க உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் செய்தால் சிறப்பான பலன்கள் புதிய ஆண்டில் பெறுவீங்க என்பதை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ளும். அதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நீங்கள் செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா பல விஷயங்கள் உங்களால் சாதனை புரிய முடியும். இது பஞ்சாங்கத்தோட அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கண்டிப்பாக வந்து 12 ராசிக்காரங்களுமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்குறவங்க உங்கள் ராசிக்கு வரும்போது நிறுத்தி நிதானமாக என்ன பலன் கிடைக்கும், என்ன மாதிரி நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே வந்து தெரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய ஆண்டு சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இந்த மாதிரி முக்கியமான கிரக பயிற்சிகள்லாம் இருக்குது.
இந்த கிரக பயிற்சிகளோட அடிப்படையில் தான் உங்களுக்கு வரக்கூடிய ஆண்டு இப்படிலாம் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் 12 ராசிக்காரங்களுமே உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு மேஷராசி. மேஷ ராசிக்காரங்களுக்கு 2025 புத்தாண்டில் ஏழரை சனி ஆரம்பிக்குது. எந்த செயல்களை செய்தாலும் அதில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிய அனுபவங்கள் உண்டாகும். குடும்ப வாழ்க்கையிலையும் பணியிடங்களையும் அனுசரித்து செல்வது நன்மை பயக்கும். வலிமையான உறவை அவர்களிடம் வளர்த்து கொள்ள வேண்டும். வலிமையான உறவை நீங்கள் யாரிடனா உங்கள் க்ளோஸாக பழகுறவங்களும் வளர்த்து கொள்ளும். இது உங்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் உதவியாக இருக்கும். புதிய தொழில், புதிய வியாபாரம், புதிய வாய்ப்பு ஏற்படக்கூடிய ஆண்டாக இருக்கும். இருந்தாலும் எல்லா செயல்கள்லையுமே கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அப்புறம் ரிஷபராசி. 2025 ஆண்டில் ரிஷபராசிக்காரங்களுக்கு சரியான திட்டமிடலும் பொறுமையோடு இருக்கிறது அவசியம். கடினமான காலகட்டங்களை சமாளிக்க அதுதான் உங்களுக்கு நல்லதாக அமையும். அதாவது சரியான திட்டமிடல், பொறுமை இருக்கிறது தான் அவசியம். நல்ல ஒழுக்கத்தோடு கட்டுப்பாட்டோடு சரியான முடிவை எடுத்தீங்கன்னா வெற்றி வாகை சூடலாம். கடந்த காலங்களில் செய்தவர்களில் இருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு புதிய ஆண்டில் செயல்படுங்க. உங்களுக்கு என்ன இருக்கக்கூடிய தனித்திறமையும் தனித்துவத்தையும் கடைபிடித்து அனுகூலத்தை உண்டாக்கிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்புறம் மிதுன ராசி. உங்களுக்கு இந்த புத்தாண்டு செழிப்பான ஆண்டாக இருக்கும். இருப்பினும் அனைத்து செயல்களையும் கவனத்தோடு இருக்கிறது அவசியம். உங்களுடைய இலக்கை அடைய சரியான திட்டமிடலும் விழிப்புணர்வும் மிகவும் அவசியம். பணவரவு உண்டாகும். பணத்தை சரியாக சுபவிரயமாக செய்வது நல்லது. தொழில், பணி, கல்வி சார்ந்த புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது நல்லது. அறிவுபூர்வமான விஷயங்களை கவனம் செலுத்துவதால் ஆதாயம் உண்டாகும். உங்களுடைய இலக்குகளை அடைய இவை உதவியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி செயல்படுங்க. அப்புறம் கடகராசி. புத்தாண்டில் கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி விலகிறதுனால புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். உறவுகள் இணுக்கமாக நடந்து கொள்வீங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் நிதானமாக நடந்து கொள்றதுனால மகிழ்ச்சி மற்றும் பண நிறைவு உங்களுக்கு உண்டாகும். வரக்கூடிய புத்தாண்டு மகத்தான ஆண்டாக உங்களுக்கு அமையும்னு சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. அதனால் புதிய ஆண்டு உங்களுக்கு சூப்பராக அமையுங்க. அப்புறம் சிம்ம ராசி. 2025 புத்தாண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு நேர்மறை எண்ணங்களோடு செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து தடைகளையும் ஈஸியாக சமாளிக்கலாம். நிதானமாகவும் கடின உழைப்போடு செயல்பட வேண்டியது அவசியம். நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்திலும் ஆர்வம் கூடும். படைப்பாற்றல் உங்களுக்கு அதிகரிக்கும். அந்த படைப்பாற்றல் அதிகரிக்கும் போது அந்த படைப்பாற்றலுக்கு ஏற்ப செயல்படணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ இப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா வரக்கூடிய இந்த ஆண்டு உங்களை அடிச்சுக்க யாரும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வெற்றியானது கிடைக்கும். அப்புறம் கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு 2025 புத்தாண்டு செய்யக்கூடிய செயல்களை உறுதியோடு நீங்கள் இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
வேலையில் அடுத்த கட்டமாக முன்னேறுவது உங்களுக்கு நல்லது. கடந்த காலங்களில் மிகவும் சோர்ந்து போய் காணப்பட்ட நீங்கள் மிகவும் வலிமையாக உணர்வீங்க. அந்த மாதிரியான ஒரு அதிசயம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு புதிய ஆண்டில் வந்து நடக்க போகுது. புதிய ஆண்டு உங்களுக்கு ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக செயல்படணும் என்று அந்த ஒரு இது மட்டும் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு துலா ராசி. துலா ராசிக்காரங்களுக்கு புதிய ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் ராசிக்காரங்க மீது குருவுடைய பார்வை விழுது. இது பல்வேறு நற்பலன்களை தரும் ஆண்டாக உங்களுக்கு அமையும். பல விதத்தில் சாதகமான பலன்கள் தந்தாலும் வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். சுய பாதுகாப்பு மற்றும் நினைவாற்றல், மன அமைதி பெறுவதில் கவனம் செலுத்துவது நல்லது. நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களும் புதிய ஆண்டில் கைகூடி வரும். அந்த மாதிரி ஒரு சுபமான ஆண்டாக உங்களுக்கு அமையும் என்று குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசி. உங்கள் எண்ணங்களில் தோன்றக்கூடிய நல்ல காரியங்களை புதிய ஆண்டு செய்வது நல்லது. இதனால் புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். செய்யக்கூடிய செயல்களில் ஆர்வத்தோடு செயல்பட்டிங்கன்னா பல்வேறு பெரிய பெரிய விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஆண்டாக புத்தாண்டு உங்களுக்கு அமையும். உங்களுடைய அறிவாற்றல் உங்களுக்கு தக்க சமயத்தில் கை கொடுக்கும். அதனால் தக்க சமயத்தில் கை கொடுப்பதற்கேற்ப செயல்பட வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு புத்தாண்டு இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. இந்த 2025 புத்தாண்டு உங்கள் இலக்குகளை ஃபஸ்ட்டு நிர்ணயித்து அதற்கேற்ப செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிர்ணயித்து அதை நோக்கி செயல்படுங்க. எடுத்த காரியங்களை ஆர்வத்தோடு செய்கிறது, செயல்களை செய்து முடிக்கிறதுல ஊந்தலோடு இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். எந்த விஷயங்களை செய்தாலும் பொறுமையோடு செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு புதிய ஆண்டு வெற்றியை கொடுக்கும் என்று மெயினாக உங்களுக்கு பாசிட்டிவாக சொல்லப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு புத்தாண்டு வந்து ஏழரை சனி முடிகிறது. மேலும் வரக்கூடிய ஆண்டு உங்களுடைய பொறுப்புகளானது அதிகரிக்கும். கடந்த காலங்களில் செய்த தவறுகள் மற்றும் இழந்தவற்றை நினைவில் வைத்து புதிய ஆண்டு செயல்படுவது அனுகூலத்தை உண்டாக்கும். இதனால் எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒளிமயமான வாழ்க்கை கைவசமாக இருக்கும். அதனால் நான் சொன்னதுக்கேற்ப செயல்பட பாருங்கள். அதாவது நீங்கள் இந்த ஆண்டு செய்த தவறுகள் இழந்தவற்றை நினைவில் வைத்து வரக்கூடிய புதிய ஆண்டு செயல்படுங்க. அப்புறம் கும்பராசி. 2025 புத்தாண்டு கும்ப ராசியில் இருக்கிறவங்களுக்கு பல்வேறு துன்பங்களை கொடுத்து வந்த ஜென்ம சனியானது முடிகிறது. இதுவரை நிலவி வந்த அனைத்து பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகும் என்றாலும் வேலைகளில் எக்ஸ்பெஷலி கவனமாக செயல்படுவது நல்லது.
புதிய வியாபாரம், தொழிலில் முதலீடு விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும். ஆக்சுவலி உங்களுடைய இலக்கை நிர்ணயித்து அதற்கேற்ற வகையில் செல்வது நல்லது. அதாவது ஃபஸ்ட்டு இலக்கை வந்து நிர்ணயித்து அதற்கேற்ற வகையில் செய்வது அனுகூலத்தை தரும். இது கும்பராசிக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் கடைசியாக மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு 2025 உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. உங்களுடைய திறமைகளை அறிந்து அதற்கேற்ப செயல்பட்டால் நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடும். யோகா தியானம் செய்வது நல்லது. அதாவது யோகா தியானம் செய்வது நல்லது. இது செய்கிறதுனால மன அமைதி மற்றும் உடல் நலனில் கவனம் செலுத்துவதாக உங்களுக்கு இருக்கும். எந்த வேலைகளை செய்தாலும் அதில் கடின உழைப்பை தர வேண்டியது இருக்கும். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சுல, இனி அப்படி தான் உங்களுக்கு இருக்கும். அதனால் யோகா தியானம் போன்றவற்றை செய்து மனதை அமைதியாக வைத்துக்க பாருங்கள். ஸோ அவ்வளோதாங்க. 12 ராசிக்காரங்களுக்கும் 2025 புத்தாண்டு இப்படி தான் இருக்க போது, இந்த மாதிரிக்கு நீங்கள் நடந்துக்கணும் என்று உங்களுக்கான பலன் சுருக்கமாக சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்பட்டதை விவரமாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த தகவல்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் அவங்களோட ராசிக்கு புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத சின்னதாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.